தொழில் நடந்து கொண்டிருக்கு. இப்போ காலை 8:30 ஆயிட்டு. இப்போ இதில் கூர் பக்கம் இப்படி என்ன இங்கே பாருங்க, என்ன எப்படி
இரவு 12 மணிக்கு போயிட்டு இப்படியே வரும்.
போய் தங்கி அங்கே இருக்கிற கடலுக்கு
ஓ, கடல்லாம் தங்க, கடல்லாம் எங்கட வாழ்க்கை.
கூட மீன் போய் கொண்டிருக்குது. கிலோ
இது 20,000 ரூபா அப்படியே.
இவ்வளோ மீன் 4000 ரூபா போகுது. அனைவருக்கும் வணக்கம். எங்கே வந்திருக்கோம்னா ஆதி கோவில் அடியில் கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். அதாவது பருத்துறை வல்வெட்டித்துறையில் இருக்கிற ஆதி கோவில் அடி கடற்கரை.
எங்களை இவற்றை கூட்டுண்டைக்கு ஒழிச்சு வலிக்கிட்டது
இங்கே வந்து நிறைய மீன்கள் லைவாக வந்து பிடிச்சு கொண்டிருக்கணும், வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து நிறைய கருவாடுகள் இருக்காம். நாங்கள் வந்ததுன்ற பிரதான நோக்கம் கருவாடு பண்ணுறது தான்.
எதில் இந்த கூட்டம்
கருவாடையும் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். கட்டாப்பேரை அந்த வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிற கருவாடுகள் இங்கே இருக்குது.
சுபாத்து வலிக்கிட்டேன் நேற்று.
என்னென்னா நிறைய ஆர்டர்கள் வருது.
நான் சொன்னேன் நாளைக்கு பார்த்து.
அப்போ அதுக்காண்டி நல்ல குவாலிட்டியாக எடுக்கணும்.
ம்
பருத்துறை தான் இதுக்கு டொப்பான இடம் வந்து சொல்லியிருக்கிறோம்.
ஓ, வரணும் வரணும் வரணும், வந்து கேட்கணும்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து பேரை இனமாம், 4000 ரூபா இவ்வளவு. இந்த மீனை வந்து கருவாடு போடுறதாம் கரெக்டாக. ஆனால் கருவாட்டுட்ட விலை வந்து அங்கே போகுது பாருங்க. இந்த மீன் வந்து கருவாட்டுக்கு போகிறதாம். குட்டி பேரை. ஆ ஆ இவ்வளோ 4000.
இது ஏன் 4000க்கு? இது உப்பு பவிரியால திருவிழா
இங்கே எங்கேம்மா கருவாடு பண்ணலாம்?
இந்த அம்மாட்ட வேண்டெல்லாம்.
ஆ பாருங்க, சூட மீன் தான் பிடிபட்டுருக்கு. இது விலையும் சூட விலை அப்படியே. இது என்ன மீன் இந்த நீளமாக இருக்கு? சாவாலியா? பாருங்க மீன் வந்தோன் இருக்கு. சூட மீன் தான். இங்க பாருங்க சூட மீன் போய் கொண்டிருக்குது.
தம்பி வேகமா தட்டுங்க, வேகமா தட்டுங்க.
இது என்ன மீன்? என்ன சூட மீனோ
இது சூடேண்டுவாங்கன்னா, ஆனால் கூடுதலாக சாலை ஏண்டுவாங்க.
சாலையா?
ம்,
அப்போ இது எத்தனை மணிக்கு போய் பிடிச்சு கொண்டு வார நீங்கள்?
இது சரியாக 12 மணிக்கு போவோம் அண்ணா.
இரவு
இரவு இரவு 12 மணிக்கு போயிட்டு இப்படியே வருவோம்.
போய் தங்கி அங்கே இருக்கிற கடலுக்கு தங்கி எத்தனை மணிக்கு வர்றீங்க?
ஓ, கடல்லாம் தங்க, கடல்லாம் எங்கட வாழ்க்கை. நாங்கள் இப்போ வருவோம்.
ஆ
இரவு இரவாக எங்கட கடல்லாம் எங்கட தொழில்.
இந்த இந்த விலை வந்து இந்த மீனுக்கு மட்டும்தானே பொருந்தும்?
இந்த மீனுக்கு மாத்திரம்தான் யூஸ் பண்ண முடியும். ஏண்டா இது சின்ன வேலை, சின்ன கண், இந்த சின்ன நெட்.
ஆ ஆ பெருசு பிடிபடா என்ன?
ஓ, பெருசு பிடிபடும். நேற்று ஒரு ஆளுக்கு இதில் 150 வருமா கொம்பு திருக்க, 150 கொம்பு திருக்க கிடந்தது.
ஆ ஆ எவ்வளோ போகும் பெருமதி?
அதிர்ஷ்டம் ஸ்வீட் டிக்கெட். അതിൻ്റെ பெருமதி நேற்று 50,000 ரூபா போனது.
1 லட்சம் ரூபா கிட்ட போகும்.
ஆ
விலை குறைவு 50,000 ரூபா கொடுத்து.
இந்த கீரி சூட கீரி மீன் இருக்குல்ல, மட்டக்களப்பில் தான் அந்த இது இழுவ விலையில எழுப்பினா 100 150 கிலோ வரும்.
கீரை மீன்ன்றது இதில் இல்லைன்னா ஆனால் இதில் படும். அவங்க அதை சுருக்கு மறியாலான்னு எங்களை தொழிலே கெட்டு போகும்.
ஆ
நாங்கள் இப்படி அன்றாடம் உழைச்சி ஜீவிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் ஒருக்கா பிடிக்கிற மீனை அவங்க இப்போ நாங்கள் ஒரு மாதத்தில் பிடிக்கிற மீனை அவங்க ஒரு மணி பிடிச்சிருவாங்க.
ம் ஒரு இழுவையில பிடிச்சி போடுவாங்க என்ன?
பிடிச்சா எங்களோட வாழ்க்கையெல்லாம் நினச்சி பாருங்க. இப்போ சுருக்கு மறைச்சதால் எங்களோட தொழில் நல்லா இருக்குது.
ஆ இதெல்லாம் எவ்வளோ பெருமதி இவ்வளோ விற்கலாம்? ஒரு கிலோ எவ்வளோ போகுது?
இப்போ ஏன்னா 400 ரூபா போகுதுண்ணா கிலோ.
கிலோ 400.
ஓ, இது 100 கிலோ இருந்தால் 40,000 ரூபா இருக்குது.
40,000. இப்போ 2 பேர் போய் தங்கி இருப்பீங்களே, 2 பேர் போய் பிடிக்கிற நீங்களே.
என்னண்ணா? ஓ, 2 பேர் தான் போகிறது.
இதில் வந்து பார்த்தோம்னா இந்த சூடே கருவாடை சூட மீனை வந்து கழுவினம் பாருங்க. இன்னும் தொழில் நடந்து கொண்டிருக்கு. இப்போ காலை 8:30 ஆயிட்டு. இப்போ நாங்கள் கருவாட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ ஏற்ற போயிடும் போல என்ன ஏத்தினமோ. இது வந்து உப்பில்லாத கட்டாப்பாறை.
ம் ம்
அதுவும் வந்து பாருங்க கொஞ்சம் வெள்ளை கலர்ல இருக்கு. அப்படின்னா கொழுப்பில்லாத மீன் என்ன, இது கொஞ்சம் விலையா இருக்கும்.
ஓ, இது 20,000 ரூபா அப்படியே
இது எவ்வளோ போகுது கிலோ? ஒரு கிலோ 20,000 ரூபா.
ஒரு செட் கிலோ இல்லை செட்.
ஒரு செட், ஒரு செட் என்ன, ஒரு மீன் செட்.
ஒரு செட்டு. ஓ,
சரி, ஓகே. மற்றதையும் காட்டுங்க. மற்றதையும். இது வந்து வெல்வெட்டி துறையில் ஆதி கோயில் அடி.
அதில் எடுத்துட்டா அது
இது வந்து என்ன கருவாடு?
தொண்டன்.
தொண்டன். இது வந்து சரியா, இது வந்து தொண்டன் கருவாடு. ஒரு கிலோ 5000 ரூபா. என்ன உடைச்சது, உடைச்சிட்டே பாருங்க, உப்பு இல்லாமல் உடைச்சிருக்குது. மற்ற வேறு கருவாடுகள் எல்லாமே இருக்குது. யாரும் தேவைன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். அதே மாதிரி சூடை போய் கொண்டிருக்கு. ஒரு நாளைக்கும் ஒரு போட்டில் வந்து ஒரு 50-100 கிலோ இது பிடிபடுமா சூடை. ஆனால் இங்கேருந்து எவ்வளோ 3500 கிலோ சூடை வந்து ஏற்றுமதி செய்யணுமா. ஒரு கிலோ 350-400 ரூபா போகுது. கருவாட்டுன்ற விலையை யோசிச்சு பாருங்க. ஒரு கிலோ 20,000 ரூபான்னா ஒரு சராசரி ஆக்கள் சம்பளம் வந்து ஒரு 40,000 ரூபா. 2 கிலோ கருவாட்டை வேண்டி சமைச்சு சாப்பிட்டுட்டு இதுக்கு வேண்டியா அதுக்கு தூளும் போடலாம் ஒன்றும் போடலாம், அவ்வளவு விலையாக போய் கொண்டிருக்கு. அதான்டா இங்கே கருவாடுகள் காய போட்டிருக்கணும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அளவுகள்லாம். இது வந்து கூலருக்கு கொடுக்குற இடமா. நாங்கள் இப்படி ஐஸ் பட்டிக்கை போட்டு தான் கொண்டு போயிடணும். இது காரம் இல்லைண்ணே. எவ்வளோ இது? இது என்ன இந்த பத்தியம் முதலுக்கு சரியாக எவ்வளோ இது போகுது கிலோ?
இது கிலோ 400 ரூபா போகுது.
ம் எங்களுக்கு இப்போ மீன் பார்க்குற மாதிரி இதை திருப்பி பார்க்குறதோ
பாருங்க, நீங்கள் விரட்டிட்டு.
இப்படி பார்த்துட்டு இதில் கூர் பக்கம் இப்படி என்ன இப்படி இருக்கு. ஒரு மீன் மாதிரி ஷேப்பில் இருக்கும். இது மெட்ட பக்கம்.
இப்படி சரியா?
ஆமாம் ஆமாம்.
சரி, நன்றிண்ணா. இது வந்து நாங்கள் வீட்டை கொண்டு போக போகிற மீன். இது வந்து என்ன பேர்?
இது பெண்ணா கட்டுற. இது தொண்டன் வேணுமா?
பெண்ணக்கத்தில்.
தொண்டை
இல்லை இல்லை வேணாம், தொண்டன் வேணாம். அதே மாதிரி கட்டா பேரை இருக்குது, சின்ன கட்டா பேரை. ஆனால் மெல்லிஸ், இது வெளிநாட்டுக்கு அனுப்பிடலாம். அது
வீட்டு சாப்பாட்டு தேவைக்கெல்லாம் எடுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும்.
அது நாங்கள் அதை கொண்டு போக போகிறோம்.
நாரை விட்டு எடுக்கிறது போடுறானே.
என்ன கதிவன் கருவாடு கருவாடை மீன் தொழில் செய்யலாம் விற்கிற விலையை பார்க்க. இல்லை, அதோட இல்லை, இங்கே எல்லாம் வந்து ஏற்றுமதி செய்யணும் உடனே உடனே. உப்புள்ள சின்ன மீன்கள்லாம் நீங்கள் வேறு காட்டுங்க.
பெரிய மீனை 8 மாதம் செஞ்சுட்டு சின்ன மீன் தான்.
குட்டி மீன் தான். இப்போ நாங்கள் எங்கட தேவைக்கு பண்ணி கொண்டு போகிறோம். அடுத்ததாக இன்னொரு கடையில் இருக்குன்னு சொன்னவே போய் பார்க்க போகிறோம். சரி, ரெடி ஆகுது போகிறதுக்கு. உப்பு இல்லாமல் கழுவி காய போட்டு, இது வந்து உப்பில்லா கருவாடு இப்போ பண்ணி கொண்டு போகிறோம். யாரும் தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்கள். 4-5 கிலோ தான் வரும். 5 கிலோ 400 ரூபாய் பார்த்ததுக்கு. பாருங்க, பருத்துறையில வந்து கருவாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. பண்ணி கொண்டு போறோம். தேவையானாக்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஆனா இது வந்து கொஞ்சம்
டிக்கெட்ல விடுங்க டக்குன்னு.
அப்படி எடுங்க, கிட்ட எடுங்க. ரெண்டு.
இது தலைப்பட்டி போடுறது, இது சதைப்படி போடுறது.
என்னதுக்காண்டி தலைப்பட்டி போடுறது?
அது இந்த மீன் தலை தான் பட்டி போடுறது.
இது என்ன மீன்?
அது அங்குடு பெரிய தேடு இங்கண்டு வருது. இல்லை தானே உங்களுக்கு சதை எது வேணுமோ அது சதைப்பிடிப்புள்ள மீன்.
ஈரமா இருக்கும் அப்படி. இது
இல்லை இல்லை, இது உப்பு கூடாது, இது டேஸ்ட்டு கூட. அது உங்களோட பிரச்சனை, வெளியெல்லாம் உண்டு தான்.
எல்லாம் ஒரே விலை தானே? 5.
5 400
சரியா
6 கிலோ போடுங்க. ஒன்று ஒரு சின்ன கட்டா போடுங்க, ஒரு கணக்கான கட்டா போடுங்க.
பாருங்க, அவ்வளோ பேர கருவாடு எப்படி இருக்கு. தசை கட்டா கருவாடு பாருங்க, இங்க பாருங்க.
கட்டா கருவாடு கட்டா பேர
இப்போ இதை பண்ணி கொண்டு போய் வீட்டை வச்சாலே கொஞ்சம் நிறம் குறையும், எனக்கு தெரியும். ஒரு அரை கிலோ குறைஞ்சிடுமே எப்படியும்.
இந்த கருவாடை காஞ்சி கலவோடு மாதிரி கிடக்கு கருவாடு. இது உங்களுக்கு
சரி, இதை விட காஞ்சா இன்னும் நல்லா காயும்.
இந்த வெயிலுக்கு இங்க எப்படி இருக்கு கருவாடு கூட ஆக்களே சேர்த்து போடுவாங்க.
தொடர்ந்துங்க. இங்க பாருங்க, எண்ணெய் எப்படி விட்டு அப்படியே வருது. பார்த்து நீங்கள் இந்த ஆனைக்கோட்டையில் வந்து நல்லெண்ணெய் பண்ணி கொண்டிருக்கிறோம். அவ்வளோ குவாலிட்டியான நல்லெண்ணெய். சரி, இந்த வீடியோ இதோட நிறைவு செய்கிறோம். உங்களுக்கு தேவைண்டா இது மட்டும் இல்லை, கறிமிளகாய் தூள் எல்லாமே இருக்குது, கோப்பி தூள் இருக்குது, கருவாடுகள் எல்லாமே அனுப்பலாம். கீழ்காணும் இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.